Teacher recruitment board வழக்கமாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டை பற்றி பார்த்திங்கன்னா எக்ஸாம் ரிலேட்டடாக நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. என்னென்னா இது பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் டிஆர்பியாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் டிஆர்பியாக இருக்கட்டும், பாலிடெக்னிக் டிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை எல்லா ரிலேட்டடாகவும் நம்ம வந்து போடும்போது கமெண்ட்டில் கீழே சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது வந்து ஒவ்வொருத்தரையும் நாள் ரொம்ப அதிகமாகுங்கிறீங்க, இது எந்த அளவுக்கு சாத்தியம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஆப்டாக இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்டில் சொல்கிறாங்க. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு தடவையும் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணும்போது அதில் முன்னாடி கடந்த காலங்கள், அதாவது வந்து 2015க்கு முன்னாடி இல்லை 10க்கு முன்னாடி இல்லை 2008க்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள், நான் சொல்கிற காலகட்டங்கள் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணாங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 வருடம் இல்லை 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஏன்னா அப்போ இவ்வளோ டெக்னாலஜிக்கல் லெவலில் இதெல்லாம் கிடையாது. இப்போ என்னடான்னா டெக்னாலஜிக்கல் லெவலில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதோட விளைவு என்னென்னா, நிறைய நேரத்தில் வந்து அதுக்கான ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணும்போது இருக்கிற சேலஞ்ச் பண்ணுறது, இல்லை அதுக்கப்புறம் டெக்னாலஜிக்கலாக நிறைய என்னென்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத சொல்கிறது, இது மாதிரி அவ்வளோ பிரச்சனைகள் வந்து நிறைய விஷயத்தில் வழக்கு கூட வந்து இப்போ அதிகமாக போடப்படுறது. ஸோ இந்த காரணங்களுக்கெல்லாம் தான் வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நாட்கள் ரொம்ப தள்ளி போகுது. ப்ராப்ளி நம்ம பார்க்கும்போது இப்போ நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளோட நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். முதல்ல TRB annual planner 2024க்கு போது பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் ரிலேட்டடாகவும் சில விஷயங்களை போட்டோம். 2023ல் என்ன மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்துச்சு, 24ல் என்ன இருந்துச்சு, இந்த 2024க்கு என்னென்னலாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கம்பேரிசன் போட்டிருந்தோம். அந்த வீடியோ நம்ம அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆரம்பிக்குது, அது அதோட பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணும்போது இப்போ ரீசெண்டாக இருக்கிறது எக்ஸாம்பிளோடய சொல்கிறேன். Direct recruitment special teachers school and department for இந்த இயர் 2012 to 2016 12-16 call for பண்ணது பார்த்தீங்க. சிலபஸ், அதுக்கான நோட்டிஃபிகேஷன், ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தது, ஹால் டிக்கெட் கொடுத்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2017 ஜூலையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து செப்டம்பரில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபரில் டென்டேட்டிவ் கீ விட்றாங்க. ஃபைனல் கீயை வந்து 2018 ஜூனில் விடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு சிவி லிஸ்ட் வந்து 2018 ஜூலையில் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அக்டோபரில் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் மியூசிக் சப்ஜெக்டில் ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட் 2019 ஆகஸ்ட்டில் கொடுக்குறாங்க. அப்புறம் சீவிங் ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து 2019 கொடுக்குறாங்க. 2020 PET provisional list selection list கொடுக்குறாங்க. Certificate verification reserved can வேகன்சிஸ்க்கு என்ன பார்த்தீங்கன்னா 2020 கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 2021 revised provisional list especially special teachers டிராயிங்க்கு கொடுக்குறாங்க. அப்புறம் மியூசிக் வந்து அதே 12/10/2021 கொடுக்குறாங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் provisional list of physical education teachers for Chennai corporation சொல்லிட்டு 2021 கொடுவாங்க. நீங்கள் பாருங்களேன், 2016, 17, 19, 21, 22ன்னு இந்த மாதிரி காலகட்டங்கள் வருது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது இப்போ assistant professor law college call for பண்ணுறது பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணது 18/7/2018, நோட்டிஃபிகேஷன் வித் சிலபஸோடு வந்துச்சு. அப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து என்னைக்கு டேட்டுங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ 2018 அக்டோபரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சருக்கு டிசம்பரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரிசல்ட் வந்து 2019 ஜனவரியில் வந்திருக்கு. இன்டர்வியூ வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க பிப்ரவரியில். அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து மேல கொடுத்துருக்காங்க. ஃபைனல் கீ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 2020 மார்ச். அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இன்டர்வியூ மார்க்கோட சேர்த்து நவம்பர் 2020 கொடுக்குறாங்க. அவங்களுக்கான அடிஷ்னல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2021 ஆகஸ்ட்டில் கொடுக்குறாங்க. 2018 ஆரம்பித்து 21. இப்போ அடுத்தது பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது direct recruitment for the post of assistants and physical education grade 1 2018-19 PGTRBன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ முதல்ல வந்து நோட்டிஃபிகேஷன் 2019 ஜூனில் வந்திருக்கு. அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் சிலபஸை வந்து அடுத்த ஒரு 10 நாள் கழிச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ரெஸ் ரிலீஸு ஜூலை 19 11/2019. அதுக்கப்புறம் டைம் டேபிள் ஒரு மாதம் கழிச்சு, அப்புறம் அட்மிட் கார்டு ஒரு மாதம் கழிச்சு, அப்புறம் ப்ரெஸ் நியூஸ் ஒன்று, அப்புறம் ரிஜெக்டட் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று 2019 செப்டம்பரில் கொடுக்குறாங்க. டென்டேட்டிவ் வந்து அக்டோபரில் கொடுக்குறாங்க. பப்ளிகேஷன் மார்க் அதெல்லாம் ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே அங்கேருந்து தேதி பாருங்கள், 3ஆம் தேதி, 21ஆம் தேதி பப்ளிகேஷன் ஆஃப் மார்க்கு, 25ஆம் தேதி ப்ரொவிஷனல் சிவி லிஸ்ட்டு, அப்புறம் upload of document, press release வந்து நவம்பரில் கொடுக்குறாங்க. சிவி ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து 2019 அப்படி கரெக்டாக ஒரு ஒன்றரை மாதம் கேப்லேயே கொடுத்துட்றாங்க. ரிவைஸ்டு லிஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து கொரோனா காலகட்டமாக ஆகி போயிடுது. ஸோ ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லாம் நடந்து அப்புறம் கொரோனா காலகட்டம் 2020 அப்படியே முடிஞ்சிருது. 21 அப்புறம் கெமிஸ்ட்ரி, தமிழ் ரிவைஸ்ட் லிஸ்ட்டு, அப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் அடுத்தது கொடுத்து, அடுத்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு, கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு, அப்புறம் கெமிஸ்ட்ரியில் வந்து BC, MBC, DNC welfare department, அப்புறம் காமர்ஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 2021 கால்ஃபர் பண்ணது 2019, கடைசியாக அவங்க ப்ரொவிஷனல் லிஸ்ட் கொடுத்தது 2021 PGTRB. இது இல்லாமல் government arts and science college டிஆர்பிக்கு வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்த அன்றைக்கே நவம்பர் 3ஆம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் வருது, அதை போஸ்ட்போன் பண்ணிடுறாங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் ஒரு மாதம் கழித்து 4/10/2019 ஆன்லைன் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வர்றாங்க. அங்கேருந்து ஒரு 5 நாள் கழித்து டாக்குமெண்ட் ஃபார்மேட்னு சொல்லிட்டு ஒரு நாள் கொடுக்குறாங்க. அப்புறம் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அங்கேருந்துமே ஒரு 5 நாள் 6 நாள் கொடுக்குறாங்க. மறுபடியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு 15 நாள் கழிச்சு, அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ். அப்லோட் டாக்குமெண்ட் சொல்லிட்டு 2020 வந்துடுது. அப்லோட் டாக்குமெண்ட்டுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அப்படியே 2020 கொரோனாவில் முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட், இது வந்து 2021 ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்கிறாங்க. List of ineligible candidate called for second level CV and இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து details of date, venue, school, second level CV and இன்டர்வியூக்குன்ட்டு 2021 சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 நாளில் மறுபடியும் அடிஷ்னல் இன்டர்வியூ லிஸ்ட்டு ஒன்று கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு, இங்கே ஒரு வருஷம், அடுத்தது 2022 ஒரு வருஷம் கழித்து நோட்டிஃபிகேஷனை கேன்சல் பண்ணிடுறாங்க. இது ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு உள்ளது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஇஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், இது வந்து கால்ஃபர் பண்ணும்போதே நவம்பர் 2019 ஆல்மோஸ்ட் எண்டில் தான் வருது. அப்புறம் 20 கொரோனாவே உங்களுக்கு வந்த காலகட்டமும் தெரியும், அது அப்படியே போயிடுது. அப்புறம் 2021லேயும் publication computer based revised exam, அதுக்கப்புறம் தான் எக்ஸாமே நடக்குது 2021. அதுக்கு ஆக்ஷன் பிளான் இன்ஃபர்மேஷன், அடுத்தது release of provisional election list 2022. அடுத்தது நான் பார்க்க போகிறது என்னென்னா engineering, non engineering, especially polytechnic TRB. Polytechnic TRB வந்து ஒரு பெரிய பெரிய ஹிஸ்ட்ரி. 27/11/2019 அப்போ வந்து இது கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் அதை மாற்றிருக்காங்க. அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் 2020 கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் லேட்டாக வந்து பர்மனெண்ட்லி டிபார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து அந்த காலகட்டத்தில் முறைகேடாக நடைபெற்ற அந்த தேர்வில் முறைகேடாக ஈடுபட்ட அந்த தேர்வர்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாகவே இனிமேல் வந்து டிஆர்பியில் வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அடிஷ்னல் லிஸ்ட் வந்து அதில் வந்து பர்மனெண்டாக டிபாருன்னு சொல்லிட்டு இன்னும் சில நபர் ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 2021 செப்டம்பரில் மறுபடியும் ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் ரிலீஸு, அப்புறம் தான் மறுபடியும் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே எக்ஸாம் நடத்தி அதில் மற்ற விஷயங்களில் இருந்தவங்களை வந்து அதை அவங்கள டிபார் பண்ணிவிட்டு அப்புறம் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் கம்ப்யூட்டர் எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அப்புறம் ரீஷெடியூலுக்கு, அப்புறம் மறுபடியும் அட்மிட் கார்டு, அப்புறம் வந்து உங்களோட கொஸ்டின் மற்ற ரெஸ்பான்ஸ் ஷீட்லாம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. Release of tentative object tracker இதெல்லாம் கொடுக்குறாங்க. 2021 இதுலேயும் முடிஞ்சது. 22லேயும் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. 22ல் சொல்லப்போனால் கடைசியாக 9/9/2022 release of addition deletion in the provision selection சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் 2019 கால்ஃபர் பண்ணி அப்புறம் நிறைய பிரச்சனையாகி கொரோனாவும் வந்து முடிஞ்சிட்டு அப்புறம் 2022 முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த பிஜிடிஆர்பி 2020-21 கல்வியாண்டுகளுக்கு. ஸோ அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்தது 9/9/2021, 2021 ப்ரெஸ் ரிலீஸு, அப்புறம் 2022 கம்ப்ளீட்டாக கடைசியாக சொல்லப்போனால் 9/11/2022 கடைசியாக வித் ஹெல்டு மற்ற ரிசல்ட்லாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய லாங் ப்ராசஸ். ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா டிஆர்பி கால்ஃபர் பண்ணாங்கன்னா 5 மாதத்தில் இல்லை 10 மாதத்தில் உடனே உடனேலாம் இது வந்து ஒரு 8 மாதத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ முடிகிற ஒரு ரெக்ரூட்மெண்ட்டாக எதுவுமே நடக்கிறது இல்லை. ஏன்னா அவ்வளோ டெக்னாலஜிக்கல் இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒரு தடவை எக்ஸாம் நடத்துகிறாங்கன்னா அதுக்கு வென்யூ ரெடி பண்ணணும், எந்த கேண்டிடேட் ரெடி பண்ணணும், எங்கே எக்ஸாம் சென்டர் ரெடி பண்ணணும், அந்த நேரத்தில் வந்து 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இல்லை கல்லூரிகள் பொது தேர்வோ இல்லை செமஸ்டர் தேர்வோ எலெக்ஷனோ இது மாதிரி எதுவுமே நடக்காமல் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான தேர்வுகளை குயிக்காக நடத்தி முடித்து நடக்க முடியும். இது இல்லாமல் டிஃபிகல்ட்டி நிறையா தேர்வுகளுக்கு பார்த்திங்கன்னா வழக்குகள் வைக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஸ்பீடாக முடியும். ஸோ இது மாதிரி நான் நிறைய வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். நீங்கள் அதையும் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ் முகார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.